அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், மிகவும் எதிர்பார்க்கப்பட்டு வந்த லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்தியாவில் உள்ள இருபத்தொம்போது மாநிலங்கள், ஏழு யூனியன் பிரதேசங்களில் உள்ள லோக்சபா தொகுதிகளுக்கு எப்போது தேர்தல், எத்தனை கட்டங்களாக என்பது குறித்த தகவல்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. ஜெயலலிதா கருணாநிதிக்கு பிறகு முதல் முறையாக லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் லோக்சபா தேர்தல் நடப்பதற்கான தேதியை அறிவித்தது. இருபத்தொம்போது மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் எப்போது தேர்தல் என்பது குறித்த கீழ்கண்ட அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினோராம் தேதி, அதே போல் அருணாச்சல பிரதேசத்துலேயும் ஏப்ரல் பதினோராம் தேதி, அஸ்ஸாமில் ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி மூணு, அதே போல் பீகாரில் ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தொம்போது, மே ஆறு, மே பன்னிரெண்டு, மே பத்தொம்போது. அதே போல் சத்தீஸ்கரில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி மூணு, கோவாவில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி, குஜராத்லேயும் ஏப்ரல் இருபத்தி மூன்று, ஹரியானாவில் மே பன்னிரெண்டு, ஹிமாச்சல் பிரதேசில் மே பத்தொம்போது, ஜம்மு காஷ்மீரில் ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தொம்போது மற்றும் மே ஆறு. அதே போல் ஜார்க்கண்டில் ஏப்ரல் இருபத்தொம்போது, மே ஆறு, மே பன்னிரெண்டு, மே பத்தொம்போது, கர்நாடகாவில் ஏப்ரல் பதினெட்டு, இருபத்தி மூணு, கேரளாவில் ஏப்ரல் இருபத்தி மூணு. அதே போல் மத்திய பிரதேசத்தில் ஏப்ரல் இருபத்தொம்போது, மே ஆறு, மே பன்னிரெண்டு, மே பத்தொம்போது, மகாராஷ்டிராவில் ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தொம்போது. அதே போல் மணிப்பூரில் ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, மேகாலயாவில் ஏப்ரல் பதினொன்று, மிசோரமில் ஏப்ரல் பதினொன்று, நாகாலாந்தில் ஏப்ரல் பதினொன்று. அதே போல் ஒடிசாவில் ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தொம்போது, பஞ்சாபில் மே பத்தொம்போது, ராஜஸ்தானில் ஏப்ரல் இருபத்தொம்போது, மே ஆறு, சிக்கிமில் ஏப்ரல் பதினொன்று. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த தமிழ்நாட்டில் வந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி, தெலுங்கானாவில் ஏப்ரல் பதினொன்று, திரிபுராவில் ஏப்ரல் பதினொன்று, பதினெட்டு, உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்டில் ஏப்ரல் பதினொன்று, மேற்கு வங்கம் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் ஏப்ரல் பதினொன்று, சண்டிகரில் மே பத்தொம்போது, தாத்ரா மற்றும் நாகர் ஹெவிலியில் ஏப்ரல் இருபத்தி மூணு, டாமன் மற்றும் டையூவில் ஏப்ரல் இருபத்தி மூணு, லட்சத்தீவுகளில் ஏப்ரல் பதினொன்று, டெல்லியில் மே பன்னிரெண்டு, புதுச்சேரியில் ஏப்ரல் பதினெட்டு. அதே போல் தமிழகத்தில் லோக்சபா தேர்தலோட இருபத்தோரு தொகுதியில் பார்த்திங்கன்னா காலியாக இருக்கிறதுனால அங்கேயும் இடைத்தேர்தல் நடக்குது அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாக இருக்குது. தமிழகத்துக்கு லோக்சபா தேர்தல் அறிவித்ததால் அரசு ஊழியர்களுக்கு ஐந்து நாள் தொடர் விடுமுறையும் அளிக்கப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தொடங்கி ஏழு கட்டங்களாக நடத்தப்பட போவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி தமிழகத்துக்கு வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தேர்தல் நடத்தப்படுகிறது. அன்றைய தினமே இருபத்தோரு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கு ஐந்து நாட்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பதினேழாம் தேதி மகாவீர் ஜெயந்தி, பதினெட்டாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல், பத்தொன்பதாம் தேதி புனித வெள்ளி, இருபது இருபத்தி ஒன்று சனி ஞாயிறாகும். எனவே அரசு ஊழியர்களுக்கு ஐந்து நாட்கள் விடுமுறை வருகிறது. மேலும் அதே போல் வாக்குகள் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூணு என்ன போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. அப்பவும் பார்த்தீங்கன்னா சில விடுமுறைகள் வரும். மேலும் தற்போது இந்த தகவல் தான் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். மீண்டும் யார் ஆட்சியை பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆரவாரமாக செய்திகளை பார்த்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம்.
மேலும் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.